கணவன் மனைவிக்குள் சண்டை வர காரணம் படுக்கையில் வைக்கும் இந்த பொருட்கள் தான். Welcome to all in one Nandhini channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா நீங்கள் படுக்கையில் வைக்கக்கூடிய இந்த பொருட்கள் தாங்க அதுக்கு காரணம். அது என்ன மாதிரி பொருட்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்படி தெரிஞ்சுக்கிட்ட உடனே அந்த பொருட்களை எடுத்துருங்க. உங்களுக்கு கூடிய விரைவிலேயே வித்தியாசம் தெரிய வருங்க. இப்போ அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் ஒவ்வொரு அறையுமே முக்கியமானது இருந்தாலும் குறிப்பா படுக்கை அறை நம் வாழ்க்கையில பெரும் முக்கியத்துவம் வாய்ந்தது. வாழ்க்கையில படுக்கை அறையில வாஸ்து குறைபாடு இருந்தா அது பலவிதமான எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கி கணவன் மனைவி இடையில பல பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குதுங்க. வாஸ்துப்படி உங்க படுக்கை அறையில இருந்து நீங்க அகற்ற வேண்டிய பொருட்கள் பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க. இப்ப நான் சொல்ற பொருட்கள் உங்க வீட்டுல படுக்கை அறையில இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு அதை ரிமூவ் பண்ணுங்க. அப்பதான் இது மற்றவங்களுக்கும் தெரியும், யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க படுக்கை அறையில எந்த கடவுளின் படமுமே இருக்கக்கூடாது. நிறைய வீடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா வீடு ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால படுக்கை அறைக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்லாப்பை வந்து அதிக பேர் வந்து ஒரு பூஜை ரூம் மாட்டம் வந்து ஸ்கிரீன் போட்டு வந்து பயன்படுத்துவாங்க. ஆனா முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்கிறது நல்லது. அதுக்கு பதிலாக ஹாலில் இருக்கக்கூடிய நீங்க ஏதாவது ஒரு செல்ஃபை ஸ்க்ரீன் போட்டு நீங்க இந்த மாதிரி பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ வந்து நிறைய வந்து கடைகளில் வந்து பூஜை வந்து பண்ற மாதிரியான நமக்கு வந்து மரத்தால் செய்யப்பட்ட பூஜை ரூம் மாட்டம் வந்து சின்ன சின்னதாகவே கிடைக்குது. அந்த மாதிரி கிடைக்கக்கூடியதை வாங்கி வச்சு நீங்கள் தாராளமாக வந்து பூஜை செய்யலாம், தவறு எதுவும் கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கடவுளோட படத்தை வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கட்டும். அப்படி கமெண்ட் பண்ணிட்டு உங்களுக்குள்ள சண்டைகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மதம் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள்ங்க. என்ன மாதிரி புத்தகங்கள்னா பகவத்கீதை, குரான், பைபிள் இந்த மாதிரி புத்தகத்தெல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பெட்ரூம்ல வச்சு படிச்சுக்கிட்டே அப்படியே தூங்குவாங்க. இந்த மாதிரி பண்றது பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிகமான காரணமாக இருக்குதுங்க. இந்த மாதிரி வச்சிருக்கீங்கன்னா உடனே அதை வேற இடத்துக்கு மாத்திடுங்க. நீங்க இதை கடவுள் முன்னாடி உட்காந்து மட்டும்தான் இந்த மாதிரி புத்தகங்களை படிக்கணுமே ஒழிஞ்சு பெட்ரூம்ல தூங்கக்கூடிய இடத்துல கண்டிப்பா இதை வந்து படிக்கவே கூடாதுங்க. இதுவே நமக்கு வந்து பாவத்தை சேர்க்கக்கூடிய ஒரு செயல்களாக மாறிடுங்க. அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வந்து பெட்ல வந்து போர்வை த இந்த தலையணை இதை உறை இருக்கு பார்த்தீங்களா, அந்த தலையணை உறை இந்த மாதிரி எல்லாம் வந்து கருப்பு நிறத்துல பயன்படுத்தவே கூடாதுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவோன்னா கருப்பு கலர்ல இருந்தா அழுக்கு தெரியாது, நமக்கு பார்க்கறதுக்கு எப்போதும் நீட்டாவே இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து அந்த கருப்பு கலர் தான் வந்து பயன்படுத்துவாங்க. சரி, இந்த கருப்பு கலர் பயன்படுத்துறதுனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா கணவன் மனைவி உறவுல விரிசலை ஏற்படுத்தும். காரணமே இல்லாம சண்டை சச்சரவு வரும். ஹாலில் உட்காந்து நல்லா தான் பேசுவாங்க, ஆனா பெட்ரூமுக்கு வரும்போது அவங்களுடைய மனம் வந்து ஆஹ் ஒருவருக்கு ஒருவர் வந்து புரிதல் இல்லாம ஒரு சண்டைகளோட ஒரு விரக்தியோட ஆஹ் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ஏற்படுறதுக்கான காரணமாக இருக்குங்க. அதுவே வந்து நிறைய பேர் வந்து படுக்கை அறையில வந்து இந்த தாஜ்மஹால் படத்தை வந்து வைப்பாங்க. ஆஹ் ஏன் அப்படின்னா தாஜ்மஹால் அப்படிங்கிறது ஒரு அன்பின் சின்னம் அப்படின்னு வந்து வைப்பாங்க. இது வந்து காதலுக்கு உரித்தானது இந்த தாஜ்மஹால் இது அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்டாலாம் கொடுத்து அந்த தாஜ்மஹாலில் லைட் எரியிற மாதிரி, அல்லது தாஜ்மஹால் மட்டும் சின்னதாக வந்து டேபிளில் வச்சிருக்கிறது, ஃபோட்டோவாக மாட்டி இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா உடனே போய் அதை ரிமூவ் பண்ணிடுங்க. உங்களுடைய பெட்ரூம்லேயே தாஜ்மஹால் வச்சுருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க, உங்கள் பெட்ரூமில் இருக்குது அப்படிங்கிறத. அப்படி இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. ஏன் வைக்கக்கூடாது, அது அன்போட சின்னம் தானே அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ஒரு கல்லறைங்க. தாஜ்மஹால் அப்படிங்கிறது ஒரு கல்லறை. அந்த கல்லறையை கொண்டுட்டு வந்து நம்ம பெட்ரூம்ல வச்சோம்னா நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? அந்த கல்லறைக்கு சமமாக தான் இருக்கும். சரிங்களா? அப்ப ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிறது சந்தோஷமா மனம் விட்டு பேசுறதுக்கும் யாருடைய தொந்தரவுகள் இல்லாமையும் தன்னுடைய மனதாலையும் உடலாலையும் அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுது தான் இந்த படுக்கை அறை கணவன் மனைவிக்கு. அப்படிப்பட்ட படுக்கை அறையில இந்த மாதிரி பொருட்களை வைக்கிறதுனால நமக்கு கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் இதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கு ஒரு காரணமா ஆகுது. சரிங்க, எப்படிப்பட்ட விஷயத்த அங்க வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே வந்து ஒரு குழந்தை படத்தை வைக்கலாம், ஒரு அழகாக சிரித்த ஒரு குழந்தை படத்தை வைக்கலாம். இந்த மாதிரி இயற்கை காட்சிகள் வந்து ஒரு ரம்மியமாக இருக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு புகைப்படத்தை வந்து வைக்கிறது ரொம்பவுமே வந்து நல்லது. ரொமான்டிக்கான பிக்சரை வந்து தாராளமாக வந்து உங்கள் பெட்ரூமில் வைக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய பெட்ரூமுக்கு வந்து ஒரு தேர்ட் பர்சனை கம்பல்சரி கூட்டிகிட்டு வராதிங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நீங்கள் செய்யக்கூடிய தவறு. உங்கள் படுக்கை அறையில் இந்த மாதிரி வாஸ்து தவறெல்லாம் செஞ்சுருந்தீங்கன்னா உடனே அது சரி செஞ்சிருங்க. இது சம்பந்தமான உங்களுடைய சந்தேகங்கள் இருந்துச்சு வாஸ்து சம்மந்தப்பட்டதுன்னா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களுடைய நண்பர்கள் யாராவது நல்லா இருக்கணும், இல்லை உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் தெரிஞ்சவங்க யாராச்சும் இந்த மாதிரி வந்து கணவன் மனைவி வந்து ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலோ, இல்லை அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவாக இருக்குன்னு நினச்சிங்கனாலோ அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும், உங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். நன்றி.